நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நடப்பு நிகழ்வுகளில் பத்திரிகை செய்திகளில் கீழடி அருகே கொந்தகை அகழாய்வில் கிடைத்த சுடுமண் பானைகளில் மர்ம குறியீடு இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. வரலாற்றில் பார்த்தீங்கன்னா தமிழர்களோட பாரம்பரியம், நாகரிகம், பண்பாடு இது எல்லாம் வெளிக்கொணர்றதில் கீழடி தொல்லியல் அகழாய்வு மிக முக்கியமான ஒன்று. வரலாற்று சான்று மிக முக்கியமானது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே கீழடியை தொடர்ந்து கொந்தகையிலும் அகழாய்வு பணிகள் நடந்து வருகின்றன. இங்கு மூன்று குழிகளில் ஏழு முதுமக்கள் தாழிகள், மூன்று குழியில் ஏழு முதுமக்கள் தாழிகள் கண்டறியப்பட்டுள்ளன. இதில் மூணு மற்றும் நாலாம் எண் தாழிகளில் உள்ள பொருட்கள் நேற்று வெளியே எடுக்கப்பட்டன. மூன்றாம் எண் தாழியில் எலும்புகள், கருப்பு சிவப்பு வண்ண சுடுமண் பானைகள், இரும்பு ஆயுதம் உள்ளிட்டவை இருந்தன. சுடுமண் பானைகளில் ஒரே மாதிரியான குறியீடுகள் வரையப்பட்டுள்ளன. ஒரு சுடுமண் கலயம் ஒன்பது சென்டிமீட்டர் விட்டம், நாலு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் உயரம் உள்ளது. மற்றொரு சுடுமண் கலயம் பதினாலு சென்டிமீட்டர் பதினாறு சென்டிமீட்டர் உயரம் உள்ளது. மூன்று பாத்திரத்துங்களில் உள்ள குறியீடுகள் வந்து அடுத்த கட்ட ஆய்வில் தெரிய வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்றாட தகவல்கள், அடுத்தடுத்த நிகழ்வுகள், செய்திகள் வந்து கொண்டே இருக்கும்.